Hello friends, welcome to Home Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பயறு வகை. இந்த அவசரமான உலகத்தில் நம்ம இந்த பயிர்கள்லாம் உணவில் சேர்க்கறதுக்கு வந்து மறந்து போயிட்டோம். ஜங்க் ஃபுட்டை நோக்கி நம்ம பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. அஸ் அ மதர் நம்ம தான் குழந்தைகளுக்கு வந்து எல்லா விதமான பயிர்களையும் உணவில் சேர்க்கறதுக்கு வந்து பழக்கப்படுத்தணும். நம்ம வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மேக்ஸிமம் நம்ம ஊர்களில் வந்து பயிர் குழம்பு தான் வைப்போம். நம்ம வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒரு தட்டாம்பயிறு, ஒரு மொச்சை பயிறு, ஒரு கொண்டைக்கடலை, வெள்ளை மொச்சை, கருத்த மொச்சை, நிறைய பயிர் வகைகள் இருக்குது. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு புளிக்குழம்பு வந்து வச்சு நம்ம வந்து குழந்தைகளுக்கு வந்து பயிர்களை வந்து உணவில் வந்து சேர்க்கலாம். இன்றைக்கி நம்ம அந்த வகையில் பார்க்க போகிறது வந்து தட்டை பயிர். சில ஊர்களில் இதை வந்து காராமணின்னு கூட சொல்கிறாங்க. இங்கிலீஷில் வந்து கவ் பீஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த பயிரை வச்சு எப்படி நம்ம வந்து புளிக்குழம்பு சமைக்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இதை பார்க்குறதுக்கு முன்னாடி இது தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னங்கிறத பார்த்துடலாம். இந்த டிஷ்க்கு நான் தட்டாம்பயிரை ஒரு 3 ஹவர்ஸ் ஊற வச்சு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு அவிய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா இங்கே பாருங்கள், நல்லா பஞ்சாக வெந்துருச்சு. நல்லா சாஃப்டாக வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணி வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம், இந்த தண்ணியோடய இருக்கட்டும். ஏன்னா தட்டாம்பயத்தில் அவிச்ச தண்ணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கூட ரசமும் வைப்பாங்க. ஆனால் நம்ம இந்த தண்ணியோடையே இருக்கட்டும். இதுக்கு வந்து கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு கழுவ வேண்டாம், ஆனால் கழுவிட்டு கட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி பழம், தாளிக்கிறதுக்கு வெங்காயம், கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள். இது நம்ம ஏற்கனவே கோகோனட் பேஸ்ட்டு பார்த்துருக்கோம் இல்லையா? தேங்காய், முந்திரி பருப்பு, கசகசா அரைச்ச விழுது, புளி தண்ணி. இது வந்து புளிக்குழம்பு பொடி. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் எப்படி புளிக்குழம்பு பொடி செய்யணும்னு. சப்போஸ் உங்களுக்கு தெரியலன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன். அந்த புளிக்குழம்பு பொடி, இது குழம்பு பொடி. இப்போ ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து கடாய் வச்சு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கலாம். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட ஒரு 4 சின்ன வெங்காயம் போல் வெட்டி வச்சுக்கோங்க. அதை சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த வதக்கின வெங்காயத்தை இந்த நம்ம தட்டாம்பயிரை அவிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த குழம்புல நம்ம தாளிச்சதை ஊற்றியாச்சு. இது கூட எல்லா மசாலும் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், மிளகாய் தூள் 1 ஸ்பூன், புளிக்குழம்பு பொடி 1 ஸ்பூன், குழம்பு பொடி 1 ஸ்பூன். எல்லா பொடியும் சேர்த்தாச்சு. புளி கரைச்சி வச்சது, நீங்கள் நல்லா புளிப்பாக சாப்பிட்டீங்கன்னா 2 கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கரண்டி யூஸ் பண்ணால் போதும். இது கூட கட் பண்ணி வச்சுக்கிற ஒரு கத்திரிக்காய், ஒரு அரை முருங்கைக்காய் போல் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சதை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, தேங்காய் பேஸ்ட்டு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கிறேன். இல்லை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் அரைச்சி ஊற்றினாலும் ஊற்றிக்கோங்க. இப்போ எல்லா மசால், எல்லா பொடி எல்லாமே சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது கூட ஒரு டம்ளர் தண்ணி. இப்போ இந்த முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாமே பயிர் நல்லா வெந்துருச்சு. இப்போ மற்ற காய்கறிகள்லாம் வேகணும். இப்போ வந்து ஹையில் வச்சு சவுண்ட் வந்தோடனே சிம்மில் வச்சு ஒரு 7 மினிட்ஸ் இருக்கட்டும். நல்லா எண்ணெய் தெளிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ குக்கரை மூடிடலாம். குக்கரை மூடியாச்சு. நீங்கள் ஹையில் வச்சுருங்க. இது 10 நிமிஷம் கழித்து, 7லேருந்து 10 மினிட்ஸ் கழித்து இதை வந்து சிம்மில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. சவுண்டெல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. திறந்து பார்த்துக்கலாம். சூப்பராக தயாராகிடுச்சு. குழம்பு நல்லா குளு குளுன்னு இருக்குது. இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சூப்பராக இருக்குது. தட்டாமீது குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. அருமையான தட்டாமீது புளிக்குழம்பு தயார். என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்க இல்லையா? தட்டைப்பயிர் வச்சு புளிக்குழம்பு எவ்வளோ சூப்பராக சுவையாக தயாராகிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கட்டாயம் நீங்களும் இதை வந்து அடிக்கடி செய்யுங்க. இது வந்து நம்ம இப்படி குழம்பு செஞ்சு தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து இதை சுண்டலாகவும் செஞ்சு சாப்பிடலாம். சாயங்காலம் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு கூட காலையிலேயே நீங்கள் நனைய போட்டிங்கன்னா சாயங்காலம் வந்து உப்பு போட்டு அவிச்சு தேங்காய் பூ மேலே தூவி பிள்ளைங்களுக்கு வந்து சுண்டலாக கொடுக்கலாம். இப்படி குழம்பு செஞ்சு சாப்பிடலாம். ஆனால் என்ன, இந்த தட்டைப்பயிரை வந்து ஒரு 5 ஹவர்ஸ் ஆகுது நல்லா ஊற வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து குக்கிங் ப்ராசஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் அந்நேரம் உடனே செஞ்சீங்கன்னா அதிக விசில் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ இது குக் பண்ணுற டைமும் ரொம்ப டைம் எடுத்துக்கிடும். அதனால் எப்பயும் மற்ற பயிர்கள் இப்போ கொண்டக்கடலை ஒரு 8 ஹவர்ஸ் ஊற வைப்போம். இந்த பயிர்களுக்கு வந்து ஒரு 5 ஹவர்ஸ் போல் ஊற வச்சாலே போதும். ஸோ அந்த மாதிரி நாங்கள் ஊற வச்சு நீங்கள் சமையல் பண்ணிக்கோங்க. இதில் வந்து விட்டமின் ஏ, விட்டமின் சி நிறைஞ்சி இருக்குது. அதனால தான் நம்ம இப்போ விட்டமின் சியில் நம்ம ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குற விட்டமின்ஸ் வந்து இதில் அதிகம் இருக்குது. எப்படி நம்ம ஆரஞ்சு, லெமன்ல எல்லாம் விட்டமின் சி இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி அந்த சத்துக்கள் வந்து இதில் அதிகம் இருக்குது. அதனால் இதை வந்து நம்ம உணவில் வந்து கட்டாயம் சேர்த்துக்கணும். அதே மாதிரி சுகர் பேஷண்ட்ஸ், பிளட் சுகர், அதாவது பிளட்டில் வந்து சுகர் லெவல் வந்து அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து அடிக்கடி பசி எடுக்கும். அவங்க இந்த பயிர்களை வந்து சேர்த்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து வயிறு நல்லா அமைதியாக கம்முன்னு இருக்கும். இந்த பயிரில் வந்து அந்த அளவுக்கு வந்து சக்தி இருக்குது. ஸோ அதனால் தட்டைப்பயிர் வந்து பிளட் சுகர் லெவலை வந்து கண்ட்ரோல் வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்குது. அதே மாதிரி பிளட்டில் கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, நம்ம அடிக்கடி பாடி செக்கப்லாம் போனோம்னா சொல்லுவாங்க, உங்களுக்கு கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்குது, அதனால் ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிளட்டில் உள்ள கொலஸ்ட்ரால் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இந்த தட்டைப்பயிரில் வந்து சத்துக்கள் நிரம்பி இருக்குது. ஸோ அதனால் ஹார்ட் சம்மந்தமான நோய்கள் வராமல் தடுக்கணும்னா நீங்கள் தட்டைப்பயிரை வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணும். நார் சத்துக்கள் நிரம்பி இருக்குது, அதாவது ஃபைபர்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நார் சத்துக்கள் வந்து இந்த தட்டைப்பயிரில் அதிகமாக இருக்குது. அதனால் யாரெல்லாம் இந்த தட்டைப்பயிரை வந்து சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ, இதில் வந்து கொஞ்சம் கேஸ் ப்ராப்ளம், அதாவது மந்தத்தன்மையும் இருக்கும். அதனால் நீங்கள் சமைக்கும் போது 2-3 வெள்ளைப்பூடும் தட்டி போட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தட்டைப்பயிரத்தில் உள்ள அந்த வாயுத்தன்மை, அந்த கேஸ் உருவாக்கக்கூடிய அந்த இதெல்லாம் வந்து நம்மளுக்கு சைலண்ட் ஆயிரும். அதனால் வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க. நான் வந்து வீடியோவில் சொல்கிறப்ப வெள்ளைப்பூடு சொல்லியிருக்க மாட்டேன், நீ வெள்ளைப்பூடு சேர்த்து செஞ்சுக்கோங்க. இந்த தட்டைப்பயிரில் இவ்வளோ பலன்கள் வந்து நிறைஞ்சி குமிஞ்சு இருக்குது. நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ணுறோமா என்ன தெரியல, நாங்கள் ஆனால் அடிக்கடி யூஸ் பண்ண தான் செய்வோம். அதனால் நீங்களும் குழந்தைகளுக்கு இனிமேலாவது தட்டைப்பயிரில் சுண்டலோ இல்லை குழம்போ வச்சு செஞ்சு கொடுங்க. கேரளால இந்த தட்டைப்பயிரை நல்லா அவிச்சு மசிச்சு வெல்லம் சேர்த்து கொழுக்கட்டைக்குள்ள ஸ்டஃபிங்காகவே யூஸ் பண்ணி இந்த தட்டைப்பயிரை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஒவ்வொரு இடங்களையும் ஒவ்வொரு மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. நான் இன்றைக்கி வந்து சொல்லிக் கொடுத்த இந்த புளிக்குழம்பு வந்து சுவையாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இதை டேஸ்ட் பண்ணி பாருங்கள், செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Home Kitchen சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் ரிப்ளை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.